அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இது நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனல். வாங்க இன்னைக்கான பதிவை பார்க்க போகிறோம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைணவத்தினுடைய ஆழ்வார்களினுடைய தொடர்ச்சியினுடைய அடுத்த கட்டமாக நாதமுனி, அதாவது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்த நாதமுனியினுடைய பங்களிப்பை பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வைணவ ஆச்சாரியர்கள் பற்றி பார்த்தோம். அவங்கள குறித்த அறிமுகம் வந்து முந்தைய காணொலியில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இன்னைக்கு நாதமுனியை பற்றி பார்க்க போகிறோம். அந்த தொடர் வரிசை முறையாக ஆச்சாரியர்கள் ஒரு ஏழு பேரை நம்ம சொல்லியிருந்தோம். அதில் ஏழு பேரில் முதல் மூன்று பேருடைய பங்களிப்பு அதிகமாக கிடையாது. நான்காவது நபராக நாதமுனி தான் இடம்பெறாரு. அவரை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நாதமுனி பிறந்த ஊர் காட்டு மன்னார் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய வீர நாராயணபுரம். இது வந்து தென்னார்காடு மாவட்டத்திற்கு உட்பட்ட ஒரு பகுதி தான் இந்த காட்டு மன்னார் கோயில். அதை வந்து வீர நாராயணபுரம் அப்படின்ற சொல்லாலையும் அழைச்சிருக்காங்க. இப்போதைக்கு வந்து அது கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊராக சொல்லப்படுது. நாதமுனியினுடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா திருவரங்கநாதன். தந்தையாரினுடைய பெயர் வந்து ஈஸ்வர பட்டர். நாதமுனியினுடைய மகன் பெயர் வந்து அரங்கநாதர். நாதமுனிக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அரங்கநாத முனிகள், நாத பிரம்மர், தேவிகள், அரவிந்த பாவை குமாரர், ஈஸ்வர முனிகள், வங்கிபுரத்து ஆய்ச்சி, பெரிய முதலியார், ஆசாரியர் நம்மாழ்வார். ஆழ்வாரை வந்து யோகத்தில் கண்டதுனால ஆசாரியார் நம்மாழ்வார் அப்படின்ற ஒரு பெயரும் நாதமுனிக்கு உண்டுங்க. இவருடைய சீடர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ உய்கொண்டார், அவருக்கு இன்னொரு பேர் வந்து திருவெள்ளரை புண்டரீகாட்சன். ரெண்டாவது ஆழ்வார், அதாவது ரெண்டாவது சீடர் மன்னிக்கணும், குருகை காவலப்பன். மூன்றாவது சீடர் திருக்கண்ண மங்கையான் மங்கையாண்டான். நான்காவதா தெய்வ நாயக ஆண்டான். ஐந்தாவது நம்பி கருணாகர தாசர். ஆறாவது சீடர் ஏறு திருவுடையார். ஏழாவது சீடர் திருக்கண்ண மங்கையாண்டான். எட்டாவதா வானமாமலை தேவியாண்டான். ஒன்பதாவது உருப்பட்டூர் ஆச்சான் பிள்ளை. பத்தாவது சோகத்தூரர் ஆழ்வான். இந்த நாதமுனிக்கு வந்து பத்து சீடர்கள் இருந்திருக்காங்க. அதுல முதல் இரண்டு சீடர்கள் ரொம்ப முக்கியமானவர் அப்படின்னு நாதமுனியே பதிவு செய்கிறார். யார் அப்படின்னா உய்ய கொண்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவெள்ளரை புண்டரிகாட்சனும் குருகை காவலப்பனும் முக்கியமான சீடர்களா நாதமுனியால சொல்லப்பட்டிருக்கு. இவருடைய பங்களிப்பு, இவர் என்ன நூல்கள் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறப்போ, நியாய தத்துவம், புருஷ நிர்ணயம், யோக ரகசியம், இந்த மூணு நூல்களையும் நாதமுனியினுடைய பங்களிப்பால உருவானது. ஏன் இவருக்கு அந்த இயற்பெயரா நம்ம ஒன்று பார்த்தோம், இந்த திருவரங்க நாதமுனி அப்படின்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்றத இங்க பார்க்க போறோம். யோக வித்தை, தேவகான இசை இதுல வந்து சிறந்து விளங்குனதுனால திருவரங்க நாதமுனிகள் அப்படின்ற பெயரால அழைச்சிருக்காங்க. அதுதான் பிற்காலத்துல மருவி நாதமுனியா மாறி இருக்கு. இந்த மருவு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ஆஹ் ஆரம்ப காலத்துல ஒரு பெயர் வழங்கப்பட்டிருக்கும். காலப்போக்கில் அதனுடைய பெயர் வந்து சுருக்கி ஒலிக்கப்பட்டிருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஆஹ் கோயம்புத்தூர், இப்போ வந்து நம்ம கோவைன்னு சொல்றோம். தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்றோம். திருச்சிராப்பள்ளியை திருச்சின்னு சொல்றோம். அதுதான் மருவுதல் அப்படின்றது, அதுக்கான மீனிங் அதுதான். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ, வைணவ திவ்ய தேசங்களை அங்கே தவறா இருக்கு. வைணவ திவ்ய தேசங்களை தரிசிக்க முதல்ல நம்ம போக வேண்டிய கோயில் எது அப்படின்னா, நாதமுனி பிறந்த அந்த காட்டு மன்னார்குடியில இருக்கக்கூடிய வீரநாராயண பெருமாள் கோயில். அந்த கோயிலை போய் நம்ம முதல்ல தரிசிக்கணும். ஏன் அப்படின்னா அது வந்து வைணவ திவ்ய தேசங்கள்ல கிடையாது. அந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் அது இல்லை. ஆனாலும் அது வந்து ரொம்ப பெருமை மிக்கது. ஏன் அப்படின்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் கண்டெடுக்கப்பட்ட தலம் எது அப்படின்னா அந்த காட்டு மன்னார்குடியில இருக்கக்கூடிய வீரநாராயண பெருமாள் கோயில் தான் அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதனால முதன் முதல்ல நம்ம அங்க போய் அந்த தலத்தை வந்து தரிசிக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்க்க முடியுது. இவரை வந்து இவரை தான் முதலா முதல்வராக கொண்டு வைணவ ஆச்சாரியர்களுடைய பரம்பரை வந்து தொடங்குது. இந்த ஊரினுடைய பெயர் வந்து வீரநாராயணபுர சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு கல்வெட்டுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய அரு இது இன் இதன் அருகில் தான் தமிழகத்திலே மிகப்பெரிய ஏரியான வீராணம் ஏரி இருந்திருக்கு. அந்த வீர நாராயண ஏரி தான் பின்னாடி வீராணம் ஏரி அப்படின்ற பெயர்ல மருவிருக்கலாம் அப்படின்றதெல்லாம் இவருடைய அந்த ஊரினுடைய அடிப்படையில ஒரு கருத்தை முன்வைக்கிறதுக்கான ஒரு கருத்தோட்டமா நாதமுனி வந்து இருந்திருக்கிறாரு. ஆஹ் இந்த தகவலோட நாதமுனி குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த காணொலியை முழுமையா வாட்ச் பண்ண அனைவருக்கும் நன்றிகள்.